நம்ம வந்து பிரச்சனைகளோடு வாழணும். அதாவது ஒரு நல்ல உணர்ச்சிகளை நம்ம உடம்புல உற்பத்தி பண்ணணும். நமக்கு பிடிக்காத கோபம் வரக்கூடாது. நமக்கு கோபமாக இப்போ ஒரு கணவன் மனைவி ஒரு குடும்பத்துக்குள்ளே நடக்கிற சண்டைகள் கூட அந்த கு குடும்பத்தினருக்கு பிடிச்சிருக்கணும். பொழுது அப்போ தான் எப்படி பொழுதை போக்குறதுன்னா அந்த மாதிரி சண்டைகள் போடணும், பேசணும், கவலைப்படணும், சிரிக்கணும். இந்த மாதிரி உணர்ச்சிகளோடு ஒரு வாழ வேண்டும், பிரச்சனைகளோடு வாழ வேண்டும், எளிமையான பிரச்சனைகளோடு வாழ வேண்டும். எளிமையான அதாவது நம்ம விரும்பத்தகாத பிரச்சனைகளோடு வாழக்கூடாது. அது விரும்பத்தகாத கோபத்தை உருவாக்கும், அது விரும்ப அது வந்து அழிவை உருவாக்கும். அதனால் வந்து நாம் எப்படி வாழணும் அப்படின்னா பிரச்சனைகளோடு வாழணும். அந்த பிரச்சனைகள் நமக்கு பிடிச்சிருக்கணும். எப்போ நமக்கு பிடிக்கும் அப்படின்னா அந்த பிரச்சனைகள் ஆபத்து இல்லாததாக இருக்கணும். ஆபத்துகளை உருவாக்கக்கூடாது, அழிவுகளை உருவாக்கக்கூடாது. எளிமையான பிரச்சனைகளாக இருக்க வேண்டும். ஒரு குழந்தைத்தனமான பிரச்சனைகளாக இருக்க வேண்டும். குழந்தைத்தனமான கோபமாக இருக்க வேண்டும். அந்த கோபத்தில் கெட்ட வார்த்தைகள் எதுவும் இருக்கக்கூடாது. சண்டைகள் இருக்கணும். ஒரு குடும்பம்னா இந்த சின்ன சண்டைகள் இருக்கணும், பிரச்சனைகள் இருக்கணும். ஆனால் அது மென்மையானதாக இருக்கணும், எளிமையானதாக இருக்கணும், நாகரிகமானதாக இருக்கணும். அந்த சண்டை அப்போ தான் அதை விரும்புவாங்க. அப்படி ஒரு சண்டை போடுவதே பெரிய க பெரிய திறமை. அது சாதாரண விஷயம் கிடையாது. சும்மா சண்டை போடுறேன்னு சொல்லி கெட்ட வார்த்தை போடுறது, மனசை புண்படுத்துறதுலாம் ரொம்ப ஈஸி. ஆனால் நீங்கள் அதுலேருந்து கட்டுப்படுத்தி ஃபில்டர் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது வந்து ஒரு நாகரிகமான சண்டையாக, விரும்பத்தகுந்த சண்டையாக, விரும்பத்தகுந்த பிரச்சனைகளாக, விரும்பத்தகுந்த ஒரு பொறாமை, விரும்பத்தகுந்த ஒரு அழுகை, விரும்பத்தகுந்த இந்த மாதிரி விரும்பத்தகுந்த பிரச்சனைகளோடு நாம் நம்மை தொடர்புபடுத்தி கொள்ளும்போது நம்ம உடம்பு சிறப்பாக இயங்கும். அது ஒரு தூண்டுதல். சும்மா இருக்கிற ஒரு உடம்புல ஒரு கோ ஒரு சண்டை வரும்போது ஒரு தூண்டுதல். ஒரு நீங்கள் அமைதியாக இருக்கீங்க, ஒரு கணவன் அமைதியாக இருக்கான் அப்படிங்கும்போது ஒரு மனைவி என்ன பண்ணுவாங்க, அவனை வந்து கோவப்படுத்துவாங்க. அதில் ஒரு மனைவி அமைதியாக இருக்காங்க, ஒரு கணவன் வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஆக்கப்பூர்வமான இடையூறு இது. டிஸ்டர்ப், அது அந்த டிஸ்டர்பன்ஸை நம்ம விரும்பணும். ஒரு மனைவியோட அந்த தொல்லை இருக்குல்ல, ஒரு கணவனோட அந்த தொல்லை இருக்குல்ல, ஒரு குழந்தைகளோட அந்த தொல்லை இருக்குல்ல, ஒரு நண்பனுடைய அந்த தொல்லை இருக்குல்ல, அதை நம்ம விரும்பணும். விரும்பக்கூடிய தொல்லையாக இருக்க வேண்டும். அதனால் பேசுகிறதே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறதே ஒரு தொல்லை தான், ஒரு பிரச்சனைகள். அந்த மாதிரி விரும்பத்தகுந்த பிரச்சனைகள், விரும்பத்தகுந்த தொல்லைகள், விரும்பத்தகுந்த இடையூறுகள் தேவை. இடையூறுகளே இல்லாத வாழ்க்கைன்னா அப்போ நீ தனியாக போய் உட்கார்றது அதுதான் இடையூறுகளே இல்லாத வாழ்க்கை அப்படின்னு நினச்சிருவாங்க. இடையூறுகள்லேருந்து விரும்பத்தகாத இடையூறுகளை நம்ம நீக்கிடணும். அழிவுகளை ஏற்படுத்துகிற, அவமானத்தை ஏற்படுத்துகிற, அடிமைப்படுத்துகிற இடையூறுகளை நாம் நீக்கிவிட்டு நாம் சுதந்திரமாக இருக்கணும். நம்ம விரும்பணும், அந்த இடையூறுகளை விரும்பணும். ஒரு மற்றவங்க நம்ம மேலே கோவப்படுறதே ஒரு ஒரு பெருமைக்குரிய விஷயந்தான். அதான் அன்பு. அப்போ அந்த கோபந்தான் இடையூறு, விரும்பத்தகுந்த இடையூறு, விரும்பத்தகுந்த ஒரு கோபம், மென்மையான கோபம், வன்மையான கோபம் அதில் இல்லை. ஒரு குழந்தைத்தனமான ஒரு கோபம், குழந்தைத்தனமான ஒரு சண்டைகள், அது போன்ற ஒரு பிரச்சனைகளோடு மனித வாழ்க்கை தொடர்பு தொடர்புபடுத்தி இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த உடம்பு நல்லா இயங்கும். இந்த உடம்பு நல்லா வேலை செய்யணும்பா அப்படின்னா என்ன பண்ணணும், சண்டை சச்சரவுகளோட, விரும்பத்தகுந்த சண்டை சச்சரவுகளோட, விரும்பத்தகுந்த பிரச்சனைகளோடு நாம் வாழ வேண்டும்.
ஒரு குடும்பம்னா அதில் அந்த சண்டை போட்டுக்கிட்டு, சிரிச்சுக்கிட்டு, பேசிக்கிட்டு, திட்டிக்கிட்டு, கத்திக்கிட்டு, ஆடிக்கிட்டு, பாடிக்கிட்டு அப்படி வாழணும். அப்போ தான் அந்த உடம்பு, அங்கே இருக்கிறவங்களுடைய உடம்பு நல்லா வேலை செய்யும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ம ம எல்லாம் சும்மா மொபைல் ஃபோன் தனித்தனியாக உட்காந்துருக்காங்க, பேச மாட்டேன்றாங்க. எந்த வித பிரச்சனையும் தொந்தரவு பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேச மாட்டேன்றாங்க. அப்போ அந்த உடம்புக்குள்ளே எந்த வித ஒரு ஒரு சிரிப்பு வர மாட்டேங்குது, சிரிக்க வைக்க மாட்டேன்றாங்க. சிரிக்க வைக்கணும், அதுவும் ஒரு இடையூறு தான். ஒருத்தரை சிரிக்க வைக்கிறதும் இடையூறு தான். அந்த சிரிப்பு நான் அதுபோல் அழ வைக்கணும், உனக்கு பிடிச்சவங்கள அழ வைக்கணும். அந்த அழுகை அவங்க விரும்பணும். அழு எனக்குள்ளே இருக்கிற அழுகையை நீ வெளிக்கொணர்வதற்கு நீ என்ன வந்து தூண்டியிருக்கிற. என்ன தூண்டுவதன் மூலமாக இப்போ ஒரு கணவன் வந்து ஒரு மனைவி வந்து ஒரு கணவனை தூண்டுறாங்க, தூண்டி அவனுக்குள்ளே இருக்கிற அழுகையை வெளியே கொண்டு வராங்க, ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அதன் மூலம் அவன் அவன் கண்ணில் கண்ணீர் வருது. அதுபோல் இவன் என்ன பண்ணுறான், மனைவியை ஏதோ ஒரு வகையில் தூண்டி அவளுக்குள்ளே இருக்கிற அழுகையை வெளியே கொண்டு, அப்போ அவளுக்குள்ளே இருக்கிற அழுகை வெளியே கொண்டு வரணும்னா வெளியிலிருந்து ஒரு மனித தூண்டல் தேவை, உறவு தூண்டல் தேவை. பிடித்தவர்களுடைய இப்போ எதுக்கு உறவு முறை? இந்த மாதிரி தூண்டுதலுக்காக தான் நம்ம உறவு முறையை விரும்புகிறோம். உறவுகள் எதற்காக எதற்காக நாம் குடும்பமாக வாழ்கிறோம்? இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான இடையூறுகள், ஆக்கப்பூர்வமான தூண்டுதல்கள் நம்ம உடம்புக்கு தேவை. அதற்காக தான் நம்ம உறவுகள் நமக்கு. அப்போ தான் அந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும். ஒரு கோபம் தேவை, ஒரு பொறாமை தேவை, அழுகை தேவை, கண்ணீர் தேவை, ஆடல் பாடல், சந்தோஷம், ஏமாற்றம் எல்லாமே விரும்பத்தகுந்ததாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வாழுகிறோம் என்கிற உணர்வு நமக்கு கிடைக்கும். இப்போ இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா விரும்பத்தகாத உணர்வுகளோடு மனிதர்கள் தொடர்பு, விரும்பத்தகுந்த உணர்ச்சிகளே இன்றைக்கி வரமாட்டேங்குது. கோவப்பட்டால் அதில் வந்து மற்றவங்க மனசு ரொம்ப புண்படுது. இதுக்கு கோவப்படாமலே இருக்கலாம்ப்பா, இதுக்கு கோபமே வேண்டாம், கோபம்னாலே அது தப்பு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி இருக்கிற கோபம். ஏன்னா மனிதர்கள் வன்மையான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் உணர்ச்சிகளை இன்றைக்கி வந்து மனிதர்கள் விரும்ப மாட்டேன்றாங்க, சண்டைகளை விரும்ப மாட்டேங்கிறாங்க, கோபப்பட கோபத்தை விரும்ப மாட்டேன்றாங்க, தனியாக இருக்கிறது ஏன் பிடிச்சிருக்குன்னா இன்றைக்கி மனிதர்களின் உணர்ச்சி வன்மையானதாக மாறிவிட்டது. இன்றைக்கி கோபப்பட்டால் அது வன் மற்றவங்களுடைய மனசை ரொம்ப புண்படுத்துது, காயப்படுத்துது, புண்ணு வந்துடுது, மனசுக்குள்ளே புண்ணு வந்துடுது அந்த கோபம், பிறருடைய கோபம். அதனால் சண்டை போ சண்டைன்னு வந்தால் புண்ணாக மாறிடுது. காரணம் என்ன தெரியுமா? மனிதர்கள் மென்மையானவர்களாக வாழவில்லை, எளிமையானவர்களாக வாழவில்லை. ரொம்ப வன்மையான வாழ்க்கை, பிரம்மாண்டமான வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை. மனிதர்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், வேற்று கிரகத்துக்கு போகிறது, கப்பலில் போகிறது, விமானத்தில் வானத்தில் பறக்கிறது, அப்படி ஆட்சி செய்கிறது, கோடிக்கணக்கான மக்களுக்கு ஒரு தலைவர், இப்படி வா பாருங்க. அப்போது இந்த மனித வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எவ்வளோ வன்மையாக இருக்குது பாருங்கள். அப்போ இவர்களுடைய உணர்ச்சிகள் மட்டும் எப்படி மென்மையாக இருக்கும், இவர்களுடைய கோபம் மட்டும் எப்படி மென்மையாக இருக்கும்? வாழ்கிறது வன்மையான வாழ்க்கை. அப்படி ட்ரெயினில் போகிறது, கடல் கடியில் போகிறது, விண்வெளிக்கு போகிறது, வேற்று கிரகத்துக்கு போகிறது, அப்படி இருக்கும்போது திரைப்படம் எடுக்கிறது, அப்படி இருக்கும்போது மனிதர்களுடைய கோபம் மட்டும் எப்படி மென்மையாக இருக்கும்? மனிதர்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே பிரமிப்பாக இருக்குது, வன்மையாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. அப்போ அவங்களுடைய கோபமும் பிரம்மாண்டமாக இருக்கும், அவங்களுடைய உணர்ச்சிகளும் பிரம்மாண்டமாக இருக்கும். அது நம்மளை காயப்படுத்தும். அதனால தான் மனிதர்கள் யார்ட்டையும் பேச மாட்டேன்றாங்க, பழக மாட்டேன்றாங்க. பழகுனா அந்த கோபம் கண்டிப்பாக யாருக்கும் இப்போ மென்மையாக கோபப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால தான் அப்போ மென்மையாக நம்ம கோவப்படணும். ஒரு குழந்தைத்தனமான ஒரு கோபம் நம்மக்கிட்ட வேணும்னா ஒரு குழந்தைத்தனமான ஒரு வாழ்க்கை வாழணும், ஒரு மென்மையான வாழ்க்கை வாழணும், ஒரு எளிமையான வாழ்க்கை வாழணும், ஒரு குடிசையில் வாழணும். அதான் குழந்தைத்தனமான வாழ்க்கை. அப்போ தான் நம்ம கோபங்கள் குழந்தைத்தனமாக இருக்கும், ஒரு எளிமையாக இருக்கும், மென்மையாக இருக்கும். மென்மையான வாழ்க்கை, மென்மையான இருப்பிடம் தான் குடிசை. மென்மையான உணவுகளை சாப்பிடணும். இப்போ நம்ம சாப்பிட்ற உணவெல்லாம் வன்மையானது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இருக்குல்ல, இதெல்லாம் வன்மையானது, வன்மையான வலிமையை தரக்கூடியது. இந்த உலகில், இந்த இயந்திர பிரம்மாண்டமான இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமை தருகிற உணவை தான் மனிதர்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே காய்கறி பழங்களை சாப்பிட்டுட்டு இந்த வன்மையான உலகத்தில் ஒரு வேலையும் செய்ய முடியாது. அதனால்.